அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலாவின் வழிகாட்டுதலின்படிதான் கட்சி இயங்கி வருகிறது என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். மேலும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான தமிழக அரசு சிறப்பான முறையில் செயல்பட்டு வருவதாகவும் கோவையில் செய்தியாளர்களிடம் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்தார்.
ஒரு குறைந்த எண்ணிக்கையில் இருக்கின்றவர் தான் ஒரு அணியாக பிரிந்திருக்கிறார். அதுதான் உண்மை, உங்களுக்கு தெரியாதில்லை. நீங்கள்லாம் ஒரு யோகத்தை படுத்தினீங்க. முதல் 50 பேர் வர போகிறாங்க, 25 பேர் வர போகிறாங்க, 30 பேர் வர போகிறாங்க. கன் மாதிரி 122 பேர் போய் நின்று நீங்கள் பார்த்துருக்க கூடும். ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையோடு இருக்கிறது. கழகத்தின் பொதுச் செயலாளர் எங்களுக்கு போற்றுதலுக்குரிய சின்னம்மாவுடைய பின்னணியிலே தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போல் நம்முடைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி சிறப்பான முறையில் தமிழகத்திற்கு அம்மாவுடைய திட்டங்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு நல்ல திட்டங்களை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்கின்ற அளவிற்கு சிறப்பான இந்த ஆட்சி அமையும்.